அனைவருக்கும் வணக்கம். மார்கழி மாதத்தில் வரும் ஏகாதசியின் சிறப்புகளை பற்றி பார்க்கலாம். மார்கழி மாதத்தில் வளர்பிறையில் வர ஏகாதசி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. திருமங்கையாழ்வார் மார்கழி மாதத்தில் வரும் ஏகாதசியை வைகுண்ட ஏகாதசி உற்சவமாக கொண்டாட ஏற்பாடு செய்தார். ஏகாதசி என்ற சொல்லுக்கு 11ஆம் நாள் என்று பொருள். ஞானேந்திரியங்கள் 5, கர்மேந்திரியங்கள் 5, மனம் 1 ஆகிய 11ஐயும் பெருமாளுடன் ஐக்கியப்படுத்தி தியானம் இருப்பதே ஏகாதசி விரதம். உடலாலும் உள்ளத்தாலும் பெருமாளுடன் ஒன்றி இருப்பதே உண்மையான உபவாசம் ஆகும். இப்படிப்பட்ட மார்கழி மாத ஏகாதசியில தான் சொர்க்கவாசல் திறக்கப்படுது. ஆண்டு முழுவதும் அடைத்து வைத்திருந்த கதவு மார்கழி மாத வைகுண்ட ஏகாதசி அன்று மட்டும்தான் திறக்கப்படும். சொர்க்கவாசல் வழியாக நம்ம நுழைஞ்சு வந்தால் நம் சிக்கல்கள் தீரும், செல்வ வளம் பெருகும். அமாவாசையிலிருந்து 11வது நாள், பௌர்ணமியிலிருந்து 11வது நாள் என்று மாதத்துக்கு 2 ஏகாதசி வருது. இதில் வருஷத்துக்கு 24 அல்லது 25 ஏகாதசி வருது. ஒவ்வொரு ஏகாதசிக்கும் உண்ணா நோன்பிருந்து இறைவனை வழிபட்டால் உங்கள் பாவங்கள் குறையும், சங்கடங்கள் தீரும்னு சொல்லப்படுது. இந்த வைகுண்ட ஏகாதசியில் விரதம் இருந்தால் ஆண்டு முழுவதும் இருந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன.